நீங்க வீட்டில் தானே இருக்கீங்க, அப்புறம் ஏன் உங்களுக்கு வெயிட் ஏறுது? ஹோம் மேக்கர்ஸ் எல்லாரையுமே யாராவது ஒருத்தவங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, ஏன் உங்களுக்கு வெயிட் ஏறுது அப்படின்னா, காலையில இருந்து நைட் வரைக்குமே வேலை, சமைக்கும் போதே நடுவில் டேஸ்ட் பார்க்கறது, சரியான நேரத்துல சாப்பிட்றது இல்ல, சரியா தண்ணி குடிக்கிறது இல்ல, ஸ்ட்ரெஸ் பிளஸ் நேரத்துக்கு தூங்குறது கிடையாது. இதனால தான் ஹோம் மேக்கர்ஸ்க்கு வெயிட் ஈஸியாகவே போட்டுருது. வெயிட் ஏறாத இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மீல் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்க பிரேக்ஃபாஸ்ட் மிஸ் பண்ணிட்டாலே மெட்டபாலிசம் ஸ்லோ ஆயிடும். புரோட்டீன் இம்பார்ட்டன்ட். இட்லி தோசை மட்டும் போதாது, புரோட்டீன் இருந்தாதான் பசி கண்ட்ரோல் ஆகும். வாட்டர் இன்டேக், எவ்வளோ வேலை இருந்தாலும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்க மறக்காதீங்க. சிம்பிளி ஆக்டிவிட்டி, வாக்கிங் இல்லைன்னா ஸ்கிப்பிங் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்க. ஹோம் மேக்கர்ஸ்க்கு ஜிம் டயட்லாம் தேவையில்லைங்க. ரைட் நியூட்ரிஷன் ப்ளஸ் ரொட்டீன் இருந்தால் உங்களுக்கும் வெயிட் லாஸ் பாசிபிள் தான். ஹோம் மேக்கர்ஸ்க்கு வெயிட் லாஸ் டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ஹெர்பாலைஃப் நியூட்ரிஷன் மூலியமா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.